வாழ்க நிரந்தர வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்தீடு பன்மொழி வாழியவே வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே வானம் வளர்ந்தது அனைத்தும் வளந்திடு பன்மொழி வாழியவே எல்கடல் வைப்பேனும் தன்மன வீசி இசை கொண்டு வாழியவே எல்கடல் வைப்பேனும் தன்மன வீசி இசை கொண்டு வாழியவே எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்று வாழியவே வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே பாடம் வளர்ந்தது அனைத்தும் வாழ்ந்தீடு பன்மொழி வாழியவே சூழ்களின் இங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகவே தொல்லை வினைந்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே சூழ்களின் இங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகவே தொல்லை விளை தொல்லை அகன்று சுடர்கமிழே வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே வானம் வளர்ந்தது அனைத்தும் வளர்ந்தேடு வன்மொழி வாழியவே வன்மொழி வாழியவே வன்மொழி வாழியவே வன்மொழி வாழியவே